அறிவாலயம் கிடக்குது, நீ வேலைய பாரு. புத்தியை காட்டிய மாறன் ப்ரதர்ஸ், சன்டிவி விவகாரம் அம்பலம். அயோத்தியில் ராமர் கோவில் பல இடர்பாடுகளை கடந்து மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. மேலும் அதனுடைய கும்பாபிஷேகத்திற்கு பல அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பிரபலங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனாலும் தமிழ்நாட்டில் முதல் பத்திரிகை தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தான் வைக்கப்பட்டது. எனினும் கூட ஸ்டாலின் அவர்களும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளவே இல்லை. மேலும் காங்கிரஸில் உள்ளவர்களும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்தனர். இந்த கூட்டணியில் இருந்த யாருமே உபக்தியில் கலந்து கொள்ளாமல் இருந்தனர். மேலும் இடதுசாரிகள் மொத்தமாக கும்பாபிஷேகத்தின் விழாவின் போது ராமர் கோவிலுக்கு எதிரான கேள்விகளையும் சரம் வாரியான கருத்துக்களையும் முன்வைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து உலகின் பல இடங்களில் அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேகமானது நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ராமர் கோவிலின் கும்பாபிஷேகம் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படவில்லை. இது தமிழக மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் தொடர்ச்சியாக திமுக அனைத்து பண்டிகைகளுக்கும் தனது சார்பில் முதல்வர் mk stalin கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். ஆனால் இன்று வரையிலும் தீபாவளி அன்று அவர் ஒரு முறை கூட வாழ்த்துக்களை கூறியதே கிடையாது. அதற்கு ஏற்றாற்போல தற்போது அயோத்தி கோவில் திறப்பு விழாவில் நேரடி ஒளிபரப்பை ரத்து செய்துள்ளதும் திமுக தனது கட்சியின் பலத்தை மக்களின் மத்தியிலும் செலுத்தி வருவதாக பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. இது மட்டுமின்றி தமிழகத்தில் இருந்து அயோத்திக்கு சென்று வந்த மக்களை திமுகவின் ஆதரவாளர்களும் தொண்டர்களும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பலவாறு தாக்கியதும் குறிப்பிடத்தக்கவாறு இருந்தது. இந்த நிலையில் அயோத்தி ராமர் கோவிலை பார்ப்பதற்காக நாளுக்கு நாள் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே சென்றது. சமீபத்தில் கூட காங்கிரஸை சார்ந்த தொண்டர்கள் இதுபோன்று காங்கிரஸில் புறக்கணிப்பு ஏற்படுகிறது என்று அந்த கட்சியிலிருந்து நீங்கி பாஜகவில் தங்களை இணைத்து வந்தனர். இதுபோன்று அயோத்தி கோவில் பற்றிய விவகாரம் மற்றும் அதில் திமுக மற்றும் காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்து வரும் விவகாரம் வரை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் திமுகவின் பிரதான மற்றும் சொந்த தொலைக்காட்சியாக வலம் வரும் சன் டிவியில் தற்போது ராமாயணம் தொடரை போட்டுள்ளனர். ஏனென்றால் 2024 லோக்சபா தேர்தலில்தான் இந்த அயோத்தி ராமர் கோவிலை புறக்கணித்ததால் தான் பல வகையான விமர்சனங்களை சந்தித்து விட்டோம் என்றும், இனி வரப்போகும் 2026ஆம் ஆண்டில் நடக்கவிருக்கும் சட்டமன்ற தேர்தலிலாவது வாக்குகளை இதன் மூலம் பெற்றுவிடலாம், அதன் மூலம் இந்து மக்களின் மனதிலும் நல்லதொரு இடத்தை பெற்றுவிடலாம் என்பதற்காகவும் எப்படியாவது 2026ஆம் ஆண்டில் வரப்போகும் தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக திமுக இது போன்ற செயல்களை தொடர்ந்து செய்து வருவதாகவும் பலதரப்பட்ட மக்களால் கூறப்படுகிறது. ஆனால் இதனை இடதுசாரிகள் பல வாரியாக விமர்சித்து வருகிறது. இதைத் தொடர்ந்து நெட்டிசன் ஒருவர் தனது இணையதள பக்கத்தில் அப்படியே ராமாயணம் பார்ப்பவர்களுக்கு குலுக்கல் முறையில் அயோத்தி ராமர் கோவிலுக்கு போயிட்டு வர டிக்கெட் போட்டு கொடுத்தா புண்ணியமா போகும் ஜி. கருத்தியல் கன்றாவி எல்லாம் கட்சியை கண்மூடித்தனமாக நம்பும் அடிமட்ட தொண்டனுக்கு மட்டும்தானே என்று சன் டிவியை நோக்கி கேள்வி எழுப்பி வந்துள்ளார். தற்போது இது குறித்த செய்திகள் இணையதளத்தில் வைரலாகி வருவதோடு மட்டுமல்லாமல் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. மேலும் தற்போது கட்சி ரீதியில் திமுக ஆட்சி செய்தாலும் கடவுள் மறுப்பு, ஈவேரா பற்றி சொன்னாலும் யாரும் பார்க்க மாட்டார்கள் என திமுக கருத்தை புறக்கணித்தே சன் டிவி இந்த ராமாயண ஒளிபரப்பில் இறங்கியிருப்பதாகவே விமர்சிக்கப்படுகிறது.